வணக்கம். அலுவலகத்தில் வேலை செய்யும் ஆணோ பெண்ணோ அவர்கள் தன் வேலை உண்டு, தான் உண்டு, தன் குடும்பம் உண்டு என்று பொறுப்பாகவும் கண்ணியமாகவும் உள்ளவர்களுக்கு அதிக ஃப்ரெண்ட்ஸ் இருக்க மாட்டார்கள். அந்த கட்டுப்பாடில் வாழ்பவருக்கு அதிக ஃப்ரெண்ட்ஸ் இருக்க மாட்டார்கள். அப்படி இருக்கும் பொழுது அவர்களுக்கு யாராவது ஒருத்தர் தொல்லை கொடுப்பவங்களாக தான் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது ஐயோ இவங்க எனக்கு பிரச்சனையே, அவங்க எனக்கு பிரச்சனையேன்னு வெளியே சொல்லக்கூடாது. அப்படி சொன்னால் அவனுக்கு தான் நிறைய பேர் சப்போர்ட் இருப்பாங்க, நமக்கு யாரும் வரமாட்டாங்க. மேலும் நமக்கு எல்லாரும் சேர்ந்து தொந்தரவு கொடுப்பாங்க. அதுக்கு அவங்கவங்க செய்யறத அவங்கவுங்க அனுபவிச்சுக்குவாங்கன்னு நமக்கு முடிஞ்சால் அந்த இடத்துல வேலை செய்யணும், ஒதுங்க முடிஞ்சால் ஒதுங்கி போயிடணும். இல்லை அவங்க கெட்டவங்கன்னா அவங்க பக்கத்திலேயே நெருங்காமல் நம்ம தள்ளி நின்று வேலை செய்யணும். இதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு பெட்டி கடை வச்சுருந்தாங்க ஒருத்தர். பெட்டி கடை வச்சுருக்கும்போது அவர் எல்லா பிஸ்னஸும் செஞ்சு பார்க்குறதுக்கு பெட்டி கடை இருந்தாரோ அவர் நல்ல வசதி படைத்தவர். அதனால் ஒரு சில ஆளுங்க அந்த ஏரியாவில் எப்பவும் போய் அவர்கிட்ட காசு கேட்டு தொந்தரவு பண்ணுவாங்க ஒரு கூட்டமாக. அப்போது அந்த கூட்டத்தை பார்த்தா எப்போ இவர் போய் ஒளிவார். அன்னைக்குன்னு அவர் மனைவி கிட்ட சொல்கிறாரு, அந்த பாரு அந்த கூட்டம் வருது, வந்து அன்னைக்கு காசு கேட்பாங்கப்பா, என்கிட்ட காசு இல்லை, நான் கொஞ்சம் வெளியே போயிட்டேன்னு சொல்லிடுறேன்னு சொல்லி இவர் வெளியே போயிடுறாரு. அப்போ அந்த கூட்டம் வந்து கேட்குது, எங்கம்மா அவர் அப்படின்னு. இல்லைங்க இப்போ தான் கொஞ்சம் கடை வேலையே வெளியே போனாருன்னு. அப்புறம் இவங்க வாய்க்கு வந்த மாதிரி அந்த அம்மாவை திட்டும்போது அங்கே ஒரு ஒரு அதிகாரி ஒருத்தர் ஏதோ ஒரு பொருள் வாங்க வந்திருக்காரு. அவர் ரொம்ப பொறுத்து பொறுத்து பார்த்தாரு. அவருக்கு இவங்க பேசுகிற வார்த்தைகள் பிடிக்காம, ஏய்யா தனியாக இருக்கிற பொம்பளை இப்படி திட்டுறீங்க ஆளுக்கு ஆள் அப்படின்போது, நீ வேண்டா பேசுறதுக்குன்னு இவர் அதிகாரி ஆனதுனால ஒரு ஃபோன் அடித்து பிரச்சனை பெருசு பண்ணி விட்டார். அந்த மாதிரி எப்போவும் நமக்கு ஒரு தொல்லை கொடுக்குறவங்க நம்ம பொறுத்து போனால் தெல் தொல்லை கொடுக்குறவங்க தொல்லை கொடுத்துட்டே இருப்பாங்க. நம்மக்கிட்ட இல்லை வெளியே எங்கேயாவது போய் கொடுப்பாங்க, அவங்க போய் மாட்டிக்குவாங்க. அதனால் நம்ம எந்த சிக்கல்லையும் உழுகாமல் இருக்கிறதுக்கு நம்ம அமைதியாக இருந்துட்டு போகிறது ரொம்ப உத்தமம். இல்லாட்டி ஒதுங்கி வாழ்ந்துட்டு போகிறது ரொம்ப உத்தமம்.